அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் நன்றி. நான் இந்த குழுவுல இணைந்ததற்கு தீபாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், என்னுடைய ஃப்ரெண்டு. அப்புறம் உங்களை மாதிரி என்னால தமிழ் முழுதாக பேச இயலாது. நான் கொஞ்சம் சயின்ஸ் மிஸ்ன்றதுனால இங்கிலீஷ் மீடியம் ஹேண்டில் பண்றேன். கொஞ்சம் ரெண்டு லாங்குவேஜ் பைலிங்குவல பேசிக்கிறேன், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பேசுறேன். ஓகே, நம்ம இப்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆஹ் வாய்ப்பு கொடுத்த உடனே எனக்கு தோணுச்சு, ஒரே அலைமோதல், எந்த புத்தகத்தை சொல்றது, எதை எடுக்கிறது அப்படின்னு. ஏன்னா எனக்கு கல்லூரி கல்லூரி நாட்கள்ல இருந்தே என்ன என்னுடைய பேராசிரியர்கள் வந்து எனக்கு புத்தகத்தை அறிமுகம் பண்ணி பண்ணிட்டாங்க. ஸோ அப்ப இல்லை, ஆனா பண்ண விஷயமே என்னன்னா ரஷ்யன் நாவல்ஸ் தான் ஃபர்ஸ்ட். அதனால எனக்கு நிறைய நாவல் அப்பையில இருந்து படிச்சு இன்னை வரைக்கும், இப்ப இந்த ஐம்பத்தேழு வயது வரைக்கும், இருபத்தி பதினேழு பதினெட்டு வயதுல ஆரம்பிச்சது, இன்னை வரைக்கும் படிச்சதுல ஆல்மோஸ்ட் ரஷ்யன் நாவலை முடிச்சுட்டு அது நம்ம நாடா இல்ல அது வேற நாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மண்ணு, மண்ணை பத்தியும் வாழ்க்கையை பற்றியும் அன்பை பற்றியும் குடும்பத்தை பத்தியும் உணவு உறவுகளை பத்தியும் உணர்வுகளை பத்தியும் அவங்க பேசியிருக்கிறது. அதுல முக்கியமா சொல்லப்பட வேண்டியது ஆஹ் அந்த தமிழாக்கம் செய்யக்கூடிய பூ சோமசுந்தரம் ஐயா அவர்களை பத்தி. அவர் இல்லைன்னா நம்ம இந்த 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 எழுத்துக்கள் எல்லாம் நம்ம நுகர்ந்திருக்கவே முடியுமா இந்த அளவுக்கு அப்படின்றது எனக்கு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணக்கூடியது. அவரை சந்திக்க முடியாமல் போயிடுச்சு எனக்கு. அப்புறம் நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது, அதனால கடைசியில என்னன்னா அதுல நான் குல்சாரி படிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் முதலாசிரியர் படிச்சிருக்கேன், உம் அப்புறம் அலெக்சாந்தர் குப்ரினோட செம்மணி வலைகள், மக்சிம் கார்கியோட அர்த்தமோனவுகள், போரும் அமைதியும், ஆஹ் லேவ் தால்ஸ்டாயோட சிறுகதைகள், நாவல்கள், இப்படி நிறைய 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 இருக்கு. இன்னும் படிச்சு முடியல, போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு விஷயங்கள். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதை படிக்கும்போது. அஹ் திருமதி விஜயலட்சுமி இல்லை, நானு செல்வி விஜயலட்சுமி. அதனால எனக்கு நிறைய நேரம் கிடைக்கும். நான் என்னுடைய தாயாரோட தான் இருக்கேன். என் அம்மாவோடவும், அம்மாவும் ஒரு ரிட்டையர்டு ஹெச்எம். ஆஹ் எங்க குடும்பமே ஃபுல்லா ஆசிரியர் குடும்பம். அம்மா, பாட்டி, ஆஹ் என்னுடைய அண்ணா, அவர் அமெரிக்காவில இருக்க கணித பேராசிரியரா இருக்காரு. நான் இப்படி. அதனால புத்தகங்கள் வந்து எங்களுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மாதம் ஒரு முறை எனக்கு பேக்கெட் செலவு தனியா எடுத்து வைக்கிறோம், வீட்டு செலவுன்னு போது புத்தக செலவையும் தனியா எடுத்து வச்சிடுறோம். இவங்க சொன்ன மாதிரி இந்த கொரோனா டைம்ல எல்லாம் வந்து அதிக அளவு படிக்க முடிஞ்சது நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான் நினைக்கிறேன், நம்ம அதுல ஊ மூழ்கி போனதுனால. ஆஹ் நன்றி. இப்ப நான் இந்த கடைசியில தேர்வுக்கு எடுத்திருக்கிறது இந்த மண்கட்டியை காற்று அடித்து போகாது அப்படின்ற நூலை. நான் வந்து இந்த நூலை எந்த வருடம் வாங்கியிருக்கேன்னா எட்டு ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாங்கியிருக்கேன். புக் ஃபேர்ல இந்த புக்கை வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, இதை வந்து நான் படிக்கும்போது எப்பொழுதுமே அந்த பேஜ் நம்பரை முதல் பக்கத்துல குறிச்சிடுவேன். ஏதாவது முக்கியமா இருந்ததுன்னா அதை அண்டர்லைன் பண்ணி ஆஹ் முதல் பக்கத்துல குறி குறிச்சிடுவேன். அந்த மாதிரி இருக்கும்போது இங்க இதுல பார்த்தா இது ஏகப்பட்ட ஒரு நாலு லைனுக்கு குறிச்சு வச்சிருக்கிறேன். மறுபடியும் இதை எடுத்து புத்தக ரிவ்யூக்காக திரும்ப படிச்சேன். ஆஹ் ஆசிரியர் வந்து பாசு அலியோவா அப்படின்ற ஒரு பெண் எழுத்தாளர். அவங்க கவிஞர் அந்த ரஷ்யாவுல.
தமிழாக்கம் செய்திருப்பவர் பூ சோமசுந்தரம் அவர்கள். பதிப்பகம் என்சிபிஹெச். முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு பக்கம் முன்னூத்தி ஐம்பத்தாறு பக்கம் இருக்கு இந்த புத்தகம். முக்கியமா அப்போ வாங்கும்போது இது ஒரு சும்மா ஒரு நூறு ரூபாய்க்கோ என்னவோ எழுபது ரூபாய்க்கோ வாங்கியிருக்கிறேன். இந்த புத்தகத்தை நம்மளுக்கெல்லாம் கிடைச்ச ஒரு கிஃப்ட்னு தான் சொல்லணும். நான் நிறைய பேருக்கு இதை வந்து வாங்கி கொடுத்துருக்கேன், கிஃப்டா வாங்கி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் புக்கு ஷாப்லாம் புக் ஃபேர்லாம் போகும்போது யாருன்னே தெரியாது, புத்தகத்தை தேடிட்டு இருப்பாங்க. வால்கா முதல் கங்கை வரை, அப்புறம் வந்து மண்கட்டியை காற்று அடித்து போகாது அப்படின்ற புத்தகங்கள் எல்லாம் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு இதை எடுத்து படிங்க. முதலாசிரியர், என்னுடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் முதலாசிரியர் கொடுத்துருக்கோம், வாங்கி கொடுத்துருக்கேன். சரிங்க சார். இப்ப என்னன்னா, இப்ப இந்த இந்த மண்கட்டியை காற்று அதுன்ற புத்தகத்தை முதல் முதல்ல வாங்கும்போதும் சரி, அப்ப பட் அப்ப என்ன தோணுச்சுன்னு தெரியல. திரும்ப புக் ஃபேர்ல நான் இப்ப போன வருடம் அதுக்கு முன்ன வருடம் எல்லாம் போய் பார்க்கும்போது ஏன் இப்படி ஒரு தலைப்பை வச்சாங்க, மண்கட்டியை காற்று அடித்து போகாது. நம்ம ஊர்ல வந்து அம் ஆடி காத்துல அம்மியும் நகரும், அடிக்க அடிக்க கல்லும் நகரும் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. இது எப்படி இப்படி ஒரு தலைப்பை ஏன் இவங்க வச்சாங்க அப்படின்னு ஒரு வித்தியாசத்தோட தான் மறுபடியும் அந்த புத்தகத்தை நான் எடுத்து படிச்சேன். இது முழுக்க ஒரு பெண் எழுத்தாளராக ஒரு கவிஞரால் எழுதப்பட்டதுனால என்னவோ தெரியல, உணர்வுகள் இன்னும் ரொம்ப அதி அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பெண்ணின் உணர்வுகளை, நினைவுகளை, முக்கியமா அந்த மண்ணு, மண்ணுதான் முழுக்க முழுக்க விவசாயம், மண்ணு, அந்த கிராமம், அந்த வாசனை. படிக்க படிக்க நாம வந்து அந்த வாய்க்கால் தண்ணியில நம்மளுக்கு அந்த அந்த சிலிர்ப்பு வருகிறது, அந்த வாசனை வருது, அந்த மண்ணுல நாம இறங்கி வேலை செய்யறது, வாழ்க்கையோட ஒன்றி போற எழுத்துன்றது ஒரு அற்புதமான விஷயமா இதுல நான் பார்த்திருக்கேன். அஹ் அந்த மண்ணின் மனம் மாறாம உயிர் துடிப்போட கூடிய கதாபாத்திரங்களை வச்சு இவங்க எழுதியிருக்காங்க. அதுல முக்கியம் அதையே ஒரு கவிதை வர்ண வர்ணனையோட எழுதப்பட்டிருக்கு. அற்புதமான நாவல்னு இதை சொல்லலாம். ஆஹ் இந்த வாழ்வியல சொல்லியிருக்கிறது வந்து இதை நாவல்ன்றத விட அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆத்திரே அவங்களுடைய முன்னுரையில குறிப்பிட்டது போல அவங்க தன்னுடைய வாழ்க்கையை தான், தன்னுடைய சுற்றத்தை, தன்னுடைய உறவினர்களை, என் சகோதரிகளை நான் தான் இங்க கொடுத்துருக்கேன், அதை தான் என்னை தான் நான் இங்க படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அதாவது அப்படி நாவலா சொல்றது இருக்கிறத விட இரண்டாவது வாழ்வை அந்த ஆசிரியர் வாழ்ந்திருக்காருன்னு தான் எனக்கு தோணுச்சு. புத்தகம் முழுசும் மண் வாசனை, அந்த உழைப்பாளர்களுடைய வியர்வை பூமியில விதைஞ்சு அதுவே நெல்மணிகளாக கோதுமை மணிகளாக அவங்க அறுவடை செய்யற மாதிரி. எனக்கு இதை படிக்கலாம் போது குல்சாரியும் இந்த உள்ள நடுவுல வந்துரும், அந்த முதலாசிரியரும் இதுக்குள்ள வந்துரும். சிங்கிஸ் ஐத்மாத்தோவ் அற்புதமான அவர் ஒரு எழுத்தாளர் ரஷ்யாவுல. இப்படி இவங்க வந்து நிறைய இந்த பாசி அலிவா வந்து அந்த தன்னை பற்றி, தன் வாழ்க்கையை பற்றி இந்த நூல்ல நிறைய ஆஹ் சிலாகித்து எழுதியிருக்கிறாரு. ஒரு முன்னுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தான் எப்படி எழுத ஆரம்பிச்சோம், கவிதை ஞானம் அவங்களுக்கு எப்படி உதிச்சுது என்பதை அதை விவரிச்சிருக்கிறதே ஒரு கவிதை மாதிரி இருக்கு. இது படிச்சு பார்க்கணும். அது நம்ம நம்ம இப்ப சொல்றது வந்து, அதாவது ஒரு நாவலை படிக்கும்போது ஆஹ் அது அந்த கேரக்டர் அதுக்குள்ள இருக்க கதாபாத்திரங்கள் அழும்போது நம்மளுக்கு மனசு கலங்கணும். அவங்க மகிழ்ச்சி அடையும் போது நாம சந்தோஷமா ஃபீல் பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு எழுத்தா இருக்கணும் அந்த எழுத்து. அந்த மாதிரி எழுத்த மொழியாக்கம் செய்வது என்பது எழுத்தாளரை மிஞ்சிய ஒரு திறமை. அந்த திறமை என் ஐயா சோமசுந்தரம் ஐயா கிட்ட இருக்கு. ஆஹ் அப்படி ஒரு தமிழை வந்து அழகா கொண்டு வந்து அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியிருப்பார் வார்த்தைகள்ல. ஆஹ் இந்த எழுத்தாளர் வந்து சொல்லிக்கிட்டே வரும்போது இந்த இந்த நாவல்ல வந்து நம்ம ஊர் மாதிரிதான், நம்ம நாடுகள் மாதிரிதான், நம்மளுடைய வாழ்க்கை முறை மாதிரிதான், ஆஹ் படிப்பறிவற்ற கிராமப்புறத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய, மண்ணை நம்பி விவசாயத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்க ஏழை எளிய மக்கள், அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த திடீர்னு அந்த எளிய வாழ்க்கையில மகிழ்ச்சியான வாழ்க்கையில போர் மூழ்கிறது. அந்த போர் மூலியமா நான் தங்களுடைய வீட்டு ஆண் மக்களை அவர்கள் இழக்கிறார்கள். கணவர்களை, தகப்பனாரை, தந்தையை, தாய் ஆஹ் பாட்டனை, தன்னுடைய மகன்களை, இளைய மகன்களை அப்படின்னு நிறைய ஆண் மக்களை இழக்கும் பொழுது அந்த குடும்பம் எப்படி அல்லாடுகிறது, எப்படி தவித்து போகிறது. இது எல்லா ஊர்ல எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனாலும் நம் சமூகம் போலவே ஆஹ் நம்மளுடைய அனுபவம் போலவே அந்த நாட்டிலும் கூட அந்த ஆண் மக்களை இழந்த வீட்டில் உள்ள உள்ள பெண்களை எப்படி அவர்கள் பார்க்கிறார்கள், அதுவும் இருக்கு அங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதநேயம் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆஹ் மற்ற துர்க்குணங்களும் கொண்ட அக்கம் பக்கத்தார்கள், அந்த சமூகம் எப்படி இருக்குது அப்படியையும் அழகா ஆஹ் ஆத்தர் சொல்லியிருக்காங்க எழுத்தாளர். உம் தங்க சொந்த ஆண் உறவுகளை இழந்து எப்படி அந்த குடும்பம் பரிதவிக்கிறது, இந்த சமூகம் எப்படி அந்த ஆணில்லா வீட்டை பெண்கள் எப்படி நடத்துறாங்க, எவ்வளவு கஷ்டம். நம்ம வீட்லயும் நம்ம ஊர்கள்லயும் அப்பா இல்லாத வீடு அம்மா எப்படி அந்த பெண் வந்து எப்படி நான் வழி நடத்துறா, ஆண் இல்லாத பெண்களுக்கு குழந்தைகள் எப்படி வளருது, அவங்க ஒரு திரு திரு சிறு தவறு செஞ்சா கூட சமூகம் எப்படி அவங்கள பா அந்த அம்மாவை திட்டுகிறது அப்படின்ற மாதிரியே தான் இதுலயும் இந்த நாவல்லையும் அழகா சொல்லிட்டு போறாங்க. அதுதான் படிக்கும்போது இது நம் நாட்டு கதையா இல்ல அந்த நாட்டு கதையான்னே தெரியல, அந்த அளவுக்கு ஒன்றி போகிறது அந்த இலக்கியம், அந்த வாழ்வு, அந்த சமூக வாழ்வியல். அதே போல இந்த கதைன்றது தெற்கு ரஷ்யாவுல வந்து காஸ்பியன் கடல் பிரதேசத்துல தாஜிஸ்தான் தாஜிக் தாஜிக்ஸ்தான் மலை என்ற ஒரு கிராமம் தான் கதையினோட பிரதான இடம். அவர்களுடைய மொழி வந்து அவார், அவார்ன்ற மொழி. தெற்கு ரஷ்யாவுல நடக்கிற ஒரு கதையை வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய இடம், அந்த ஆசிரியருடைய ஊரு. இந்நூல் முழுவதும் என்னன்னா ஒரு கேரக்டர் பாத்திமா, அதுதான் இந்த ஆசிரியர் தான் ஆக்சுவலா அவங்களே சொல்லியிருக்காங்க. பாத்திமான்ற பெண் பாத்திரம் தான் முழுசா போயிட்டு இருக்கு.
ஆஹ் அவங்களுடைய தன்னுடைய நினைவுகளை, தன்னுடைய வாழ்வை, அதான் நான் சொன்னேன்ல, திரும்ப அவங்க ஒரு முறை வாழ்ந்து பார்த்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அதை மீள் நினைவுகளை எடுத்து கொடுக்கும்போது அதி அற்புதமா இந்த சொல்லியிருக்காங்க. ரஷ்யானாலே நம்ம கதைகள் படிக்கும்போது தெரியும், ஆஹ் கூட்டுப்பண்ணை விவசாயம் இதுதான். அப்ப அந்த கூட்டுப்பண்ணை விவசாயம், அதுல அவர்கள் எப்படி தங்களுடைய வியர்வையை சிந்தி விவசாயம் பார்த்து, அறுவடை பார்த்து, கல்யாணம் செய்து, காதல் பண்ணி, அது சொந்தங்களை உறவுகளை இழந்து சோகத்தில் மூழ்கி எப்படி வாழ்வை மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்களோ அதே போலதான் இந்த கதை இந்த ஆஹ் நாவல்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஃபாத்திமான்றது ஒரு மெயின் கேரக்டரா இருந்தா கூட உமர் தாதா அப்படின்னு ஒரு மிக அற்புதமான ஒரு பாத்திர வடிவமைப்பு. இவர் தான் அந்த புத்தகத்தோட முதுகெலும்புன்னு இவர் தான் சொல்லலாம். ஆத்தர் வந்து இருந்தா கூட இந்த தாத்தா இல்லைன்னா இல்ல, இந்த க நாவலே இல்ல, இந்த வாழ்வியல நம்ம நுக நுகர்ந்திருக்கவே முடியாது. உம் ஆனா இவர் வந்து நம்ம தாத்தா, நம்ம பாட்டன், நம்ம முப்பாட்டன் வடிவில தான் நிறுத்தப்பட்டிருக்கிறார். படிக்கும்போது அப்படிதான் தோணுது. அந்த தாத்தா பக்கத்துல நாம உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு, ஒரு சிறு குழந்தைய அவர் மடியில உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு, அவர் நம்ம தலையை வருடி விடுற மாதிரி இருக்கு. நிறைய அட்வைஸ், நிறைய அழகழகா, ஆஹ் அதாவது இந்த பழமொழிகளோட கூடிய அவங்க இந்த ரஷ்ய நாட்டு பழமொழிகளும் நம்மளதும் எல்லாமே அந்த அத மொழியாக்கம் செய்யப்பட்டிருப்பது வந்து நம்மளுடைய ஆஹ் மொழியில நிறைய இருக்க பழமொழிகள் மாதிரியே தான் வருது. அப்படி இந்த மாதிரி இந்த தாத்தாவை வந்து மெயின் கேரக்டரே அவர் தான். ஆஹ் அவர் வந்து உமர் தாத்தா, அவருடைய ஒய்ஃப் பேரு ஹலூன். இந்த இந்த கப்பிள், இந்த தம்பதியினர் தான் இவங்க ஆஹ் இவங்களுக்கு உறவினர். யாருக்கு? இந்த ஆத்தரா இருக்காங்க இல்லையா, இந்த பாத்திமா அப்படின்றவங்களோட உறவினர்கள். இப்படி அகமது பரிஹான் அப்படின்ற ஒரு கப்பிள், இவங்களுக்கு பிறந்தவங்க தான் இந்த ஃபாத்திமா. அவங்க தான் அந்த நூலாசிரியர். அதை அவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க, நான் என் என்னுடைய வாழ்க்கையை தான் நான் பகிர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல அந்த நூலாசிரியரோட அந்த ஃபாத்திமாவோட அப்பா வந்து அகமது, அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே அந்த குடும்பம் எப்படி எப்படி தன்னை வழி நடத்தி கொண்டு செல்கிறது அப்படின்னு தான் கதை முழுவதும். அதுல அந்த இந்த உமர் தாதா எப்படி அவங்களுக்கு பக்க பலமாக நிற்கிறார் அப்படின்றதுதான் அவருடைய வருடல்களில் அவருடைய கைப்பிடித்து நடக்கும் குழந்தை போல இந்த நாவல் முழுவதும் நம்ம நடந்துகிட்டே இருக்கலாம். மிக முக்கியமா அந்த மக்கள் வந்து மண்ணை எப்படி நேசிக்கிறாங்க, அவங்களுடைய தாய்மொழியை எப்படி நேசிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு. அஹ் அந்த ருஷ்ய கவிதை கவிஞர் ஒருத்தர் வந்து ரசூல் அப்படின்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாளை அவார் மொழி, அவங்களுடைய மொழி அவார் மொழி, நாளை அவார் மொழி மடிந்து விட்டால், மறைஞ்சு போயிடுச்சுன்னா நான் இன்றே மறை இறந்து போவேன் என்று அவர் ரசூல் சொன்ன மாதிரியே இந்த நாவல்லையும் அந்த மொழி மொழியை பற்றி இந்த மக்கள் எப்படி அந்த மொழி மேல பற்றுள்ளார்கள், பற்றா இருக்காங்க அப்படின்றத நூலாசிரியர் மிக அற்புதமாக சொல்லிக்கிட்டு போறாங்க.
அஹ் உமர் தாத்தா வந்து மண்ணை, தன் நிலத்தை நேசிப்பது போல இன்னொருத்தர் இப்படி நேசிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியா இருக்கு. நம்ம தாத்தா பாட்டெல்லாம் இப்படி இருந்திருப்பாங்களோ, நம்ம எல்லாருமே பேசி பிழைப்ப தேடி இப்ப நகரத்துக்கு ஓடி வந்து என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கிறோம், எதை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கணும்னு தெரியாம ஓடிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா, யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே விவசாய குடும்பம் தான். மண்ணை நம்பி வாழ்ந்தவங்க தான், காட்டுல வாழ்ந்தவங்க, அடுத்தது மண்ணை நம்பி வாழ்ந்தவங்க. நம்ம தாத்தா பாட்டெல்லாம் கூட இப்படிதான் இருந்திருப்பாங்களோ, நம்மளாம் அவங்க எவ்வளவு மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல தோணுது. இந்த உமர் தாத்தா அப்படிதான். இவரு மண்ணை வந்து அந்த பூமியை, அந்த விவசாயத்தை, அந்த உழைப்பை அவ்வளோ நேசிக்கிறாரு. அவருக்குள்ள நாடி நரம்புகள்ல ரத்தத்தெல்லாம் ஊறி போனது, வெறித்தனமாலாம் இப்ப டயலாக் சொல்றாங்களே, அந்த மாதிரி இந்த தாத்தாக்குள்ள அப்படி அந்த விஷயத்த வந்து அழகா கொண்டு வந்திருக்காங்க. அவர் மண்ணை எப்படி நேசிக்கிறாரு அப்படின்னு. அவரோட துணிவு, முயற்சி, இந்த வயசுலயும் கிட்டத்தட்ட அவர் ஒரு எண்பது தொண்ணூறுகள்ல வாழக்கூடிய ஒரு தாத்தா. ஆஹ் அவருக்குள்ள எப்படி கருணை எப்படி இருக்கு, உழைப்பு, மன உறுதி, நெ அப்படியே நெஞ்சிலேயே நிக்குது அந்த தாத்தாவுடைய உம் கைடன்ஸ், வார்த்தைகள், வாழ்க்கை முறை அப்படின்றதெல்லாம் இவங்க பதிவு பண்ணியிருக்கிறது மிக அற்புதமா இருக்கு. அஹ் இப்பெல்லாம் எங்க பார்க்க முடியுது? நாமளே வேற மாதிரி ஆயிட்டோம். நம்மளுடைய கூட வேலை செய்து அவங்க வேற மாதிரி நடத்தும் போது நாமளும் அப்படியே பழகி அஹ் குட்டைக்குள்ள ஒரு மட்டை மாதிரியே நம்மளுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே மாறிக்கொண்டு வருகிறது. எவ்வளோ அது வந்து வருந்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா அப்படின்னு தோணுது. நாமளே பரவாயில்ல, இப்ப நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர், நம்மளுடைய பேர குழந்தைகள், இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க, எப்படி வாழ போறாங்க அப்படின்னே தெரியல. எந்த வித டிசிப்ளின், மொராலிட்டி எதுவுமே இல்லாம ரசனை, முக்கியமா ஒரு ரசனை, எப்படி இப்படி ஒரு ரசனை உங்களுக்கு மாறி போன போனது அப்படின்னே தெரியல. எந்த நல்ல விஷயமும், உணவாகட்டும், பாடலாகட்டும், கதையாகட்டும், நண்பர்களாகட்டும், உறவுகளாகட்டும், எதுலையுமே அவங்களுக்கு வந்து ரசனையற்று போய் வேற வேற ஒன்றை ரசனைன்னு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இப்ப நம்ம சகிப்புத்தன்மைன்றதெல்லாம் தாண்டி வேற என்னவோ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இவங்களெல்லாம் த மறக்கிறதா, மன்னிக்கவும் முடிக்காம மறக்கவும் முடியாம எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உம் சரிங்க. இப்ப என்னன்னா, இந்த இப்படி இந்த தாத்தாவுடைய அற்புதம், தகப்பன் இல்லாத வீடு கதவு இல்லாத மாளிகைன்னு ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கப்பட்டிருக்கு இந்த கதையில. இந்த மாளிகைக்கு உமர் தாத்தா பாதுகாக்கிறார். அது அந்த உறவு, அவர் இறந்துட்டாரு இல்லையா, அந்த பாத்திமான்ற பெண்ணோட அப்பா. அதனால இவங்க பக்கத்து வீடு உறவுன்றதுனால இவங்களே இந்த தாத்தாவும் தா பாட்டியும் அவங்கள பாதுகாக்கிறாங்க. ஆண் இல்லாத வீடு அப்படின்னு. அப்ப ஊர் மக்கள்லாம் பேசக்கூடியது. அப்புறம் இந்த உமர் தாத்தாவுக்கு ஒரு மகன் இருக்கிறாரு. அந்த அவரை வந்து அந்த பையனை இந்த பாத்திமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. பாத்திமா வேற ஒரு காதலிக்கிறாங்க. நடுவுல வரக்கூடிய ஒரு நாவல் என்னன்னா ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதுக்கு மேல கிராஃப் மேல போய் ப்ராப்ளம்ஸ் ரேஸ் ஆகி அதுக்கப்புறம் அது எப்படி சொல்யூஷன் கொண்டு வர்றது, அது கிரைசிஸ் ஆகுறது அப்படின்ற ஒரு கொண்டு வந்து முடிக்கிறாங்க கதையை. இது எல்லா கதைகள்லையும் வரக்கூடிய, இது ஏற்கனவே நம்மளுக்கு தெரிந்த கதை தான். ஆனா அந்த அது அந்த காலத்துல அப்போ இப்ப அந்த காலத்துல எழுதப்பட்ட விஷயம் இன்னும் நம்மளுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ஷன் ஆகுது, இன்னைக்கும் அது ஒத்து போகிறது. அதை எப்படி படைக்கப்பட்டிருக்கு, எப்படி சொல்லப்பட்டிருக்கு, அந்த உணர்வுகளோட நம்ம எப்படி கலந்து போகிறோம் அப்படின்ற அந்த படைப்பு தான் மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. மிக எளிய கிராமத்து படிப்பறிவில்லாத இந்த மக்கள் வந்து கூட்டு பண்ணையில விவசாயம் பார்க்கறாங்க, ஒன்றா உழைக்கிறாங்க, ஆடு மாடுகளை மேய்க்கிறாங்க. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விருந்து வச்சுக்கிறாங்க, அடிக்கடி எதுனாலும் ஒரு விருந்து வச்சுக்கிறாங்க. அதுக்கு போய் ஆட்டம் போட்டு ஜாலியா, இப்ப நம்மளுக்குள்ள நடனம் வந்திருக்கு பாருங்க, எதுனாலும் டான்ஸ் ஆடிக்கிறாங்க. நம்மளுக்கு அந்த பழக்கம் கிடையாது, அதுக்குன்னு ஒரு குழுவினர் தான் இருப்பாங்க, நம்மளுக்கு அந்த இது கிடையாது. ஆனா இவங்கள் வந்து இந்த ரஷ்யாவில வந்து ஒரு விருந்து அப்படின்னாலே ஒரு களி நடனம் ஒண்ணு இருக்கும், அந்த மாதிரி நடனம். அதுக்கப்புறம் இப்படி வாழ்க்கை எளிய முறையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த கூட்டத்துல, இந்த கிராமத்துல எப்பயும் ரஷ்யாவுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் வரக்கூடிய போர் மாதிரியே ஒரு போர் வருகிறது. அந்த போர்ல வந்து தங்களுடைய ஆண்மக்களை நிறைய பேர் அந்த கிராமத்தை மக் குடும்பங்கள் இழக்கின்றன. அதனால ஏற்படைய சோகங்களை தங்களுக்குள்ள ஆஹ் பகிர்ந்துக்கிறாங்க, தங்களுக்குள்ள ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அடுத்து விவசாயம் பாக்குறாங்க. மண்ணில் கொண்டு போய் தங்களுடைய வேர்வை வேர்வையை கொட்டுவதன் மூலமாக தங்களுடைய துன்பங்கள் அனைத்தையும் கொட்டிடுறாங்க. மண் தாய் வந்து, பூமி தாய் அவங்களுக்கு மகிழ்ச்சியை விதைகளாக, நெல் மணிகளாக, கோதுமை மணிகளாக அவங்களுக்கு திருப்பி தராங்க. இதை வைத்து அவங்க வாழ்க்கை மறுபடியும் மீண்டேறுகிறது. ஆனா இது எல்லாத்துக்கும் பேசு அன்பு ஒன்று மட்டுமே. போர் எத்தனை வந்தாலும் அந்த கொடிய அரக்கன் வந்து எவ் இந்த எளிய மக்களுடைய மகிழ்ச்சியை சல்லடை ஆக்கி போட்டு ஆஹ் இது பண்ணா கூட அதற்கு எல்லாத்துக்கும் தயாரா இருந்து அதையெல்லாம் எதிர்த்து உறுதியோட போராடி அனைத்தையும் கடந்து இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது பேஸ் வந்து அன்பு. இது எல்லாருக்கும், மனித குலத்துக்கு மட்டும் இல்ல, பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு அனைத்துக்கும் தேவையானது தானே, நமக்கும் அதுதானே. அப்படிதான் இந்த அன்பு ஒன்று மட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த கதையை அழகா கொண்டு செல்றாங்க. ஆஹ் ஆசிரியர் கூறுவது போல அவங்க வந்து மலை பாதை பாறையிலிருந்து செதுக்கி எடுக்கப்பட்டார்கள் போ பட்டவர்கள் போல வலிய உறுதி வாய்ந்தவர்கள் இந்த மனிதர்கள், உள்ள தூய்மை உள்ளவர்கள், நேர்த்தியானவர்கள். ஆமாம், நான் பெரும்பாலும் ருஷ்ய நாவல்கள் படிக்கும் போதெல்லாம் இதே இதே வரி வடிவப்பு, வரிகள், வார்த்தைகள் மிக அற்புதமா இருக்கும். உண்மையை பேசுபவர்கள், நேர்த்தியானவர்கள், தங்களுடைய கடமைகளை நேர்த்தியாக செய்யக்கூடியவர்கள், என்ன துன்பம் வந்தாலும் அதை எதிர்த்து நிக்கிறவங்க, மண்ணை நேசிக்கிறவர்கள், தாய்நாட்டை நேசிப்பவர்கள் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஆசிரியர் அழகா கூறியிருக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் ஆசிரியர் வந்து நிறைய அடிக்கடி கேட்டிருக்காங்களாம், உங்களது படைப்புகள்ல எல்லாத்தையும் எது அதிகமா நீங்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கும் போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இவங்க அந்த புத்தகத்தோட பின்னாடி அட்டையில இது கொடுக்கப்பட்டிருக்கு.
தன் குழந்தைகளில எது வந்து எதன் மேல் தனக்கு அதிகம் பாசம் இருக்குன்னு ஒரு தாய்கிட்ட கேட்டா அவங்களால எப்படி சொல்ல முடியும்? ஒரு தாயால எல்லா குழந்தையும் அவங்களுக்கு முக்கியமானது தானே, அன்பானது தானே, அவளுடைய குழந்தை தானே. ஆனா ஒவ்வொரு குழந்தைகிட்டயும் ஒரு சிறப்பு இயல்புகள் இருக்கும், அது அந்த தாய்க்கு தெரியும். ஒரு சில குழந்தைகள் இயலாமையிலேயே இருப்பாங்க, மூடனா இருப்பாங்க, அஹ் உடல் ஊனமா இருப்பாங்க, உள்ள ஊனத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் அந்த விரும்பத்தகாத குணங்களையும் அந்த தாயால நோட் பண்ணியிருக்க முடியும். ஆனாலும் அதை மீறி ஒவ்வொரு குழந்தைகிட்ட ஒரு சிறப்பு இயல்பு இருக்கும். அது மாதிரிதான் எனக்கும் என்னுடைய கவிதைகளில்ல, என்னுடைய புத்தகங்கள், நாவல்கள்ல மிக சிறந்த நாவலாக என்னை என் மனதை கொள்ளை கொண்டது இந்த மண் கட்டியை காற்று அடித்து போகாது என்ற நாவல் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல வந்து நிறைய இடங்கள்ல நான் வந்து குறிச்சு வச்சிருக்கிறேன். அஹ் இந்தந்த பேஜ்ல இந்த இது வார்த்தைகள் வரிகள் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து அஹ் பக்கம் பதினேழுல ஆஹ் ஆயிரம் தரம் கேட்பதை விட ஒரு தரம் பார்ப்பது மேல். இதெல்லாம் நமக்கும் தெரிஞ்சு நம்ம இதுலயும் மொழியிலும் இருக்கு. கோடை காலத்தில் பாம்பை கண்டவன் பனிக்காலத்தில் சணல் கயிற்றுக்கு அஞ்சுவான். ஒரு தடவை நீங்கள் என்னை காலை வாரி விட்டீர்கள் அல்லவா, அதனுடைய அந்த அனுபவம் அப்படின்னு சொல்லி உமர் தாத்தா ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. அதன் பிறகு நீயே பாலம் கட்டினால் ஆற்றை கடப்பாய், குழி தோண்டினால் அதிலே விழுவாய் என்று சொல்வார்கள். இந்த உண்மையை வாழ்க்கை சரி என்று காட்டியிருக்கிறது. ஒருவன் அதன் பிறகு ஒருவன் மட்டும் கையை முட்டி பிடித்து ஆட்டினால் சண்டை நடக்காது. இதெல்லாம் ஆழ்ந்து இரண்டு முறை படிக்கும்போது எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்களேன். அஹ் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது என்பது நடவாது. விழப்போகிற இடம் தெரிந்தால் திண்டு போட்டு மெதுவாய் கீர்க்கலாமே அப்படின்னு அந்த தாத்தா வந்து நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அஹ் பசுமாடு மந்தையிலிருந்து பின்தங்கினால் கழியால் அடித்து முன்னே ஓட்டுவார்கள். மந்தையை கடந்து முந்தி சென்றால் கல்லால் அடித்து பின்னுக்கு விரட்டுவார்கள். இது வழக்கம். அந்த மாதிரி பொதுவாக எல்லாரும் செய்வதை பார்த்து அதன்படி நட அப்படின்னு ஒரு வழி நடத்தி இந்த மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே வழி நடத்துவாரு. பூனைகளுக்கு சிறகு முளைத்தால் ஆகாயத்தில் பட்சிகளே இல்லாமல் மறைந்து போயிருக்கும் போன்ற வகை சொற்கள். வகை சொற்களால் ஓநாய்கள் வசை சொற்களால் ஓநாய்களை கொல்ல முடிந்தால் எவனும் ஆயுதங்களை தயாரித்திருக்கவே முடியாது. எப்படி இருக்கு பாருங்களேன். அப்புறம் ஆறு தன் பாதையை கண்டு கொண்டது. ஆறு தன் பாதையை கண்டு கொண்டது. அந்த அவருடைய அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த மாதிரிதான் நிறைய சொல்லி சொல்லிதான் அவர் வந்து அஹ் பேசிக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் மரத்தை தரைமேல் வீழ்த்தும் நிழல் அதன் தண்டையே தன் விளிம்பால் தொடும் அவாரிய பழமொழியா இது, அதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இன்னொரு இடத்துல உமர் தாத்தா சொல்றாரு, ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க ரெண்டு விஷயமா, அதை சொல்றாரு. ஒரே சமயத்தில் சூர்ணா வாத்தியம், அது அவங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் போல இருக்கு, இரண்டு மெட்டுக்களை வாசிக்கிறாய், எதற்கு இசை நடனம் ஆடுவது என்று எனக்கு தெரியவில்லை. இது வந்து அவங்க அவங்களுக்கு சொல்றதுக்கு பதில் சொல்றதுக்கு எப்படி அதை எதை யூஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. ஆஹ் அப்புறம் வந்து உம் கையை உதறினால் விரல் தெறித்து விழுந்து விடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு ஒரு இடத்துல. அப்புறம் அட்வைஸ் தான் நிறைய அந்த தாத்தா, கோழி முட்டையில் எலும்புகளை தேடாதே, அவாரிய பழமொழி. கோழி முட்டையில் எலும்புகளை தேடாதே. மண்ணும் அன்பு கரங்களும் இல்லாவிட்டால் கம்பு மொட்டை கழியாகவே இருந்திருக்கும். மனித வாழ்க்கையும் இப்படிப்பட்டதுதான். அன்பு நெஞ்சிலே வேர் விட்டிருந்தால் வாழ்க்கை நீடிக்கும். வாழ்க்கையோ மனிதனுக்கு ஒரு தடவை தான் கிடைக்கிறது. நீ விழுந்து விட்டால் சற்றென்று எழுந்து விடு. புழுதியை தட்டி உதறி போக்கிவிட்டு மேலே நட. வாழ்க்கை குதிரை அல்ல, சவுக்கடிகளால் அது கீழ்ப்படிந்து விடாது. எப்படி என்ன படிச்சிருப்பார் இவரெல்லாம், ஹம் எப்படி வார்த்தைகள் பாருங்களேன். அஹ் மலை நாடே தன்னுடைய கிராமத்தை சொல்றாரு. உன் ஒருங்கிசைதான் எவ்வளவு செவ்வியது. ஒரு கிளாசிக்கா பாக்குறாங்க பாருங்களேன். அவங்களுடைய மண்ணையும் அவங்க மலை மலையையும் அவங்க வாழ்விடத்தையும் அவங்க கிராமத்தையும் எப்படி அவங்க தங்களுக்குள்ள, அதுதான் அவங்களுடைய மூச்சு, அவங்களுடைய கா வாழ்க்கையா அதுதான். ஆஹ் ஒரு அவாரியனின் கணப்பில் நெருப்பு பொறி எஞ்சியிருந்தால், அவங்க வீட்டுல குளிர் பிரதேசம் இல்லையா, வீட்டுக்குள்ளேயே அவங்க இந்த இது நெருப்பு இது பண்ணி வச்சுப்பாங்க இல்லையா, அதை வந்து நெருப்பு பொறி எஞ்சி இருந்தால், மீதி இருந்தா அவன் அதை தன் அண்டை வீட்டானுக்கு கொடுப்பான். இந்த ஒரு பொறியிலிருந்து கிராமத்து அடுப்புகள் எல்லாவற்றுக்கும் நெருப்பு மூண்டு எரியும். கிராமத்தில் ஒரே ஒரு மலைவாசியிடம் மட்டுமே கைப்பிடி அளவு கோதுமை மாவு இருந்தால் அவன் அதை அண்டை அயலாருடன் சமமாக பகிர்ந்து கொள்வான். ஒவ்வொரு குடும்பத்திலும் சாப்பாட்டுக்கு கூழாவது காய்ச்சும்படி யாரேனும் நோய்வாய்ப்பட்டால் ஒவ்வொருவரது உள்ளமும் நிம்மதி இழந்துவிடும். ஒருவர் வீட்டில் கல்யாணம் என்றால் ஊரில் மற்ற எந்த வீட்டிலும் அடுப்பு மூட்டவே படாது. ஆனால் கிராமத்தில் கிராமத்தான் எவனாவது மலைவாசியின் பெருமைக்கு இழுக்கு தரும் செயல் புரிந்துவிட்டால் ஊர்க்கார்கள் எல்லாரும் குற்றம் செய்தவனை நிந்திப்பார்கள். எவனாவது புகழ் பெற்றால் அந்த வீரனால் ஊர் முழுவதும் பெருமை அடையும். மலைவாசிகள் பகைவனை தெரிந்து கொள்வது கொண்டாட்டத்தில் அல்ல, வீட்டில் துன்பம் நேரும் பொழுதே. மலைநாட்டு சட்டங்கள் பருத்த சுவடிகள் அல்ல, காய்ப்பு ஏறிய ஒரு கரம் மற்றொரு கைக்கு வழங்கும் கடைசி தணல் இது. அவங்க அந்த நெருப்பை தான் வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு முக்கியமானது இல்லையா அது. இந்த மாதிரி இந்த மாதிரி புத்தகம் நிறைய இந்த மாதிரி சொல்லப்பட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு. எனக்கு இந்த சோமசுந்தரம் ஐயாவை தான் என்னால எப்படி அவருக்கு நன்றி சொல்றதுன்னே தெரியல. எல்லா புத்தகங்களுமே அவருடைய மொழியாக்கம் ரொம்ப அருமையா இருக்கு. நண்பர்களே, அவ்வளவுதான். இதை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா என்னன்னா கதை இவ்வளவுதான். அவங்க மண்ணை நேசித்து வாழும் ஒரு கிராம மக்கள், அவங்க எப்படி தங்களுடைய கூட்டு பண்ணையில விவசாயம் வாழ வாழறாங்க, அவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய எல்லா மகிழ்ச்சியும் துன்பமும் இன்பமும் எல்லாம் நடக்குது, எப்படி தங்களுடைய வாழ்க்கையை மற்றவர்களோட பகிர்ந்துக்கிறாங்க, எப்படி வாழ்றாங்க. ஆஹ் இதுல வந்து கடைசியில போர், எல்லா கதைகளிலும் எல்லா நாடுகளிலும் எல்லா நேரங்களிலும் ஏற்படக்கூடிய இடர்பாடு, அது வந்து எல்லா குடும்பத்தையும் எப்படி ஆட்டி படைக்குது, மக்கள் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறார்கள் அப்படின்றதான் இந்த ஆசிரியர் பாசு அலியோவா மிக அற்புதமாக இந்த கதையை சொல்லியிருக்கிறாங்க. நியூ செஞ்சுரிக்கும் இது வந்து ரொம்ப thanks சொல்லணும். இந்த இந்த வாய்ப்பு அளித்த உங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மிக.